எழுத்தாளருடன் ஒரு கலந்துரையாடல்.
கேள்வி கேட்கறதுக்கு
ஆ.
பக்கத்துல இருந்தோம்.
ஐயா கிட்ட நீங்க கேள்வி கேட்கலாம்.
நீங்க யாராவது கேட்குறீங்களா?
ஐயா வணக்கம். என் பேர் சரஸ்வதி. சகோதரர் வெற்றி சொன்ன மாதிரி இந்த கதைகள் எல்லாமே உண்மை கதைகளா? உங்களுடைய வாழ்வியல் சார்ந்த கதைகள் தானா?
ஆமா
உங்களுடைய அனுபவங்களின் பிரதிபலிப்பா இந்த கதைகள்லாம் பார்க்கணுமா?
ஆமா, அத்தனை கதைகளும். நல்ல கேள்வி கேட்டது. அந்த கதையோட முன்னுரையில பார்த்தீங்கன்னா நான் எழுதியிருப்பேன், எப்படி வந்து ஒரு பொற்கொல்லன் வந்து ஒரு அடியை நகை செய்கிறானோ அவன் பொன்மடல் தான் முக்கியமானது. இதுதான் செம்பு தேவை இல்லையா? ஒவ்வொரு செம்பு வச்சாதான் இணைக்க முடியும். அதே போலதான் இந்த கதைகள்ல வந்து கதை உண்மையான கதைகள் தான். இணைக்கிறதுக்காக கற்பனை கதாபாத்திரம் ஓரளவுக்காவது சேர்ந்த முடியுது. அதுக்காக மொத்தம் ஒரு செம்போட அளவு எவ்வளவு குறைவோ அந்த அளவுக்கு கதை தான். எல்லாம் வந்து உண்மையான கதைகள் தான். ஐயா முதல் ஒரு தட்டுப்பது சொன்னது போல இந்த முதல் கதை இல்லையா, களிமண் போன்ற கதைகள் எல்லாம் வந்து ஒட்டு கதையை எடுத்துக்காம கூட நல்ல உண்மையான கதைகள் அது. அந்த காலத்துல ஐந்தடி பாதைகளிலே அந்த மாதிரி கடைகள் அந்த மாதிரி கடைகள்லாம் நிறைய இருந்தது. இன்றைக்கு வந்து குறைவு. இது என்ன ஒரு வேடிக்கை கேட்டீங்கன்னா, அந்த ஐந்தடி பாதையோட கடைகளை வந்து அரசாங்கம் சட்டத்தை கொண்டு வந்து எல்லாத்தையும் உடைச்சிட்டாங்கன்னு சொல்லும்போது முதல் நான் தான் நான் வேலை செஞ்சது நான் தான். அந்த கடைகளை உடைக்கிறதுக்கு முன்னுக்கு இருந்தது நான் தான். இது ஒரு வேடிக்கை. ஆனால் அந்த மாதிரி கடைகள்லாம் இருந்தது. அந்த சொல்லப்பட்ட கதைகள் எல்லாமே 90% எல்லாம் உண்மையானது.
சிறப்புங்க. ரொம்ப ஆர்வமா இருக்கு. உங்கள் மூலமா அந்த காலத்துல எப்படி வாழ்ந்தீங்க, எப்படி இருந்துச்சு சிங்கப்பூர் அப்படின்றத தெரிஞ்சுக்கிறதுக்கு ஆர்வமா இருக்கு. ரொம்ப நன்றி.
நான் இங்கே சொல்லும் கூட இன்னைக்கு நான் யோசிச்சு பார்க்குறேன். பஸ்ல வரும்போது பேருந்துல வரும்போது தான் பார்க்குறேன் வந்து டெலிஃபோன் எடுத்து சூரத்து பங்களாதேஷ்லையோ அந்த தமிழ்நாட்டை ஏதோ ஒரு பகுதியில் இருக்கக்கூடிய மனைவிட்டெல்லாம் அவர் பேசுறாரு, ஒரு இளைஞர் பேசுறாரு, தொழிலாளர் பேசிட்டு இருக்காரு. என்ன சமைக்கிற, அவங்க இது பண்றாங்க, எந்த மாதிரி தெரியல என்ன இது சொல்லும் போதே மழை எங்கே போச்சு. என் தகப்பனார் என்ன வந்து தமிழ்நாட்டில் இங்க வந்து 1916 இங்க வந்தார். நான் கொஞ்சம் விரிவா பேசுறேன்.
வந்து அவர் அண்ணன் தம்பி 5 பேரு. அவர் அந்த ட்ரெயினுடைய சங்கிலி பிடிச்சி இழுத்ததுனால பெரிய ஒரு ஃபைன் ஒன்று வந்ததுனால எங்க தாத்தா அவர் தெரிந்தவ அது ரோடு ஓடிட்டார். அவங்க கல்யாணம் பண்ணி அம்மா இருக்கிறாங்க, ஒரு பையனை போதாச்சு. எங்க அம்மா சொல்லி வேற சொல்லிட்டு போன ஊருக்கு ரெங்கூர் ஓடி போயிட்டார். அந்த காலத்துல ரெங்கூர் பழைய மேப்பை பார்த்தீங்கன்னா சொந்த இந்திய இந்தியா சார்ந்ததா. அது எப்படி சிங்கப்பூர் வந்தாலும் வச்சுக்கோங்களேன். அப்புறம் பிற்பாடு எங்க அம்மா இங்க வந்து சேர்ந்தாங்க. எதுக்கு நான் சொல்ல வரேன்னா, 50 ஆண்டுகளுக்கு மேல உயிர் வாழ்ந்த காலம் வரைக்குமே ஒரு போய் அண்ணன் தம்பிகளை பார்க்கணுங்கிற அவங்க ஆசை அவ்வளோ இருந்தாலும் கூட அந்த வாய்ப்பு கிடைக்கல. இப்ப பாருங்க, அதாவது ஒரு ஃபோன் கால் கூட பண்ண முடியாத காலத்துல. ஃபோன் கால் கூட அந்த காலத்துல போட முடியாது. அப்புறம் ட்ரங்க் கால், அதனால ஃபோன் இருந்தா கூட ட்ரங்க் கால்னு சொல்லி அதை ஃபிக்ஸ் பண்ணி கொடுப்பாங்க. அது கத்தி பேசணும், அது ஊரோட எல்லாரும் கேட்கணும் பேசுறோம், அந்த அளவுக்கு கத்தி பேசணும், ஓரளவுக்கு அது கேட்கும். அப்படி ஒரு சூழ்நிலை இருந்துச்சு. அப்படி கூட அவருக்கு பேசுறதுக்கு வாய்ப்பு கிடைக்கும். அவர் கடைசி காலம் வரைக்கும் தம்பிமார்களுக்கெல்லாம் வந்து கடித போக்குவரத்து, அதான் அந்த ஒட்டுக்கடையில் படம் பார்த்தீங்கன்னா அதுல ஏர்மெயில் அந்த கடித போக்குவரத்து எப்போது எழுதுது நான் கண் கூட நிறைய பார்க்கலாம். அந்த மாதிரி தான் எழுதுவாங்க. அது போகிறது ஒரு வாரமாகும். ஏழாகும் போது 3 வாரம் நான் நல்லா இருக்கேன்னு சொல்றதுக்கே 3 வாரம் ஆகும். இப்போ அவங்க வாழ்நாள் எவ்வளவு தூரம் பார்க்க முடியுமா, எவ்வளவு தூரம் அவங்க மன கஷ்டப்பட்டிருப்பாங்கன்னு நான் பார்க்குறேன். ஆனால் இன்னைக்கு காலம் எவ்வளோ மாறி போச்சு பாருங்க, டெக்னாலஜி மாறதுனால. இப்போ உட்காந்து பருப்பு வந்தது கூட அவர் சொல்றாரு. அந்த இதெல்லாம் எங்களை பார்க்கும்போது இந்த வாய்ப்பெல்லாம் இப்போ எல்லாம் போச்சு. நான் கூட கொஞ்சம் ஏக்கப்பட்டது உண்டு, அவரெல்லாம் வந்து அவங்க பேசுறதெல்லாம் கேட்டுக்கலாமே அப்படின்னு. அது மாதிரி காலம் மாற்றம் இது இல்லையா?
இப்போ நீங்க வந்து அந்த காலத்துல நீங்க சிங்கப்பூர் வந்து வளர்ந்து ஒரு காலத்தை நீங்க கண்கூட பார்த்துருக்கீங்க. இப்போ இவ்வளோ காலம் வளர்ந்துருச்சு. இந்த வளர்ச்சி உங்கள் பார்வையில் எப்படியா தெரியுது உங்களுக்கு? இந்த வளர்ச்சி, சிங்கப்பூரோட வளர்ச்சி 50 ஆண்டுகள்ல பிரமிப்பான ஒரு வளர்ச்சியா இருக்கு. நீங்க வந்து கருவிகளே இல்லாத ஒரு காலத்துல வாழ்ந்துருக்கீங்க. இப்போ வந்து கருவிகள் எல்லா கருவிகளும் பயன்படுத்திய காலத்துல வாழ்றீங்க. இதுல நீங்க எதையாவது அந்த காலகட்டத்தை மிஸ் பண்றீங்களா, இல்லை அதை எப்படி பார்க்குறீங்க நீங்க?
உண்மைதான் அது. ஆனால் வளர்ச்சிக்கு வந்து மற்ற உலக நாடுகளோடு ஒப்பிட்டு பார்க்கும்போது இங்கே உள்ள வளர்ச்சி அசுர வளர்ச்சி. அது முக்கியமானவர் வந்து நிச்சயமா லீ குவான் you, பழைய பிரதமர் லீ குவான் you தான். நல்ல ஒரு அமைச்சர்கள்லாம் வச்சு இந்த நாட்டை இது கொண்டு வந்தாங்க. அது சிறு வயதுல நாங்கள் இருந்தது. அவரே நேரடியாக 2-3 தடவை பார்த்துருக்கிறேன், சிறு வயதுலேருந்து நான் பார்த்துருக்கிறேன். பாருங்க, எனக்கு 1959 ஆட்சி வந்தவங்க இன்னைக்கு இருக்கிறாங்க என்னும் போது நான் சிறு வயசுல அவர் பார்த்தது, அவர் காலம் போகிற வரைக்கும் அவரை பார்த்துருக்கேன். அப்போ பாருங்க எவ்வளவு நீண்ட ஒரு பயணம் அது. ஒரு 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 நீங்க கேட்ட கேள்வியோட ஒரு ஒத்து வருது. அதாவது எங்க அம்மா வந்து இந்த ஜாலன் டெக்வாயின் சொல்லக்கூடிய பகுதி, டெக்வாயின் சொன்னா பலருக்கு தெரியுதா தெரியும், சோச்சு தான் அங்கே சேர்ந்தது. ஆமா, அதுக்கு ஒரே ஒரு ரோட் தான் இருக்கு டெக்வாயின்னு. அந்த டெக்வாய் வந்து இந்த புக்கிட் பஞ்சாங் போஸ்ட் ஆஃபீஸ் இருக்கு இல்லையா, அது பக்கத்துல இருந்தே போகும். அது போய் அந்த கடைசியில் ஒரே ஒரு லேன் தான் அது. அதுக்கப்புறம் வந்தால் தான் அந்த காடுகள்லாம் அழிச்சு கிழிச்சு இந்த சோச்சுக்காங்கெல்லாம் கட்டினாங்க.
ஒரு தடவை அந்த அந்த கடைகள் எல்லாம் ஒரு 3-4 கடைகள் வந்து அந்த ரோடு ஓரமாக கட்ட ஆரம்பிச்சாங்க. எங்க அம்மா ஒரு கடையை கட்டிட்டாங்க, ஒரு தோசை கடையெல்லாம் வச்சாங்க பெருசாக வச்சு, ரோஸ்வெல்ட் பிரசிடென்ட் பேரை போட்டு ரோஸ்வெல்ட் ரெஸ்டாரண்ட் எல்லாம் ஆரம்பிச்சிட்டாங்க. அதுக்கப்புறம் என்ன கேட்டால் ஒரு நாள் நோட்டீஸ் வந்துச்சு, கடையெல்லாம் உடைக்கணும். அப்போ பாருங்க, 65, 40, 65, 63 இருந்து வளர்ச்சி ஆரம்பமாகுது. அப்போ லீ குவான் you வந்து அந்த இடத்துக்கு வராரு. ஒரு எதுக்காக, ஒரு எதுக்குன்னு எனக்கு தெரியல, அந்த கடைசி வரைக்கும் போறாரு, அந்த ஸ்கூலுக்கு போறாரு. ஒரு அவருடைய அமைச்சர்கள்லாம் சேர்ந்து போறாங்க. அது முன்கூடி எல்லாருக்கும் தெரியலாம் வந்து நிற்கிறாங்க பார்க்கறது. எங்க அம்மா ஒரு லெட்டரை ஒன்று எழுதி, யார் மூலியமாக இல்லை, அப்புறம் பெட்டிஷன் ரைட்டர்ஸ் தான் இது, ஒரு இன்னொரு பெட்டிஷன் ரைட்டர் சொல்லுவாங்க. வந்து மரத்தாடியில் உட்காந்து வச்சுட்டு அடிச்சுட்டு இருப்பாங்க. அவங்ககிட்ட கொடுத்து லெட்டர் அடிச்சு கடையை உடைக்க வேணாம்னு சொல்லிட்டு எழுதிட்டு இது கையில கொடுத்தாரு. அது ஒரு 10 வயசு தான் இருக்கும் நினைக்கிறேன். எங்க அம்மா லீ குவானியும் சொல்ல மாட்டாங்க, லீ குவான் தான் சொல்லுவாங்க. இந்த லீ குவான் வராண்டா அவன் கையில இதை கொடுத்து அப்படிம்பாங்க. சரி, நான் அப்படி நிற்கிறேன், அந்த வரிசையில் நிற்கிறேன். அப்புறம் வந்து என்னை தாண்டி போயிட்டு இருக்காரு. நாம் ஏதோ ஒரு பிராக் பார்த்துட்டு அப்படின்னு பார்க்கல, அவர் விட்டு கொடுக்கல. இது தட்டா எதுவும் கொடுக்கலையா லெட்டர்? அப்போ ஓடி போயினா இந்த செக்யூரிட்டியில் பயந்துட்டா ஏதோ ஒரு மனித வெடி விட்டேன் ஓடுறது பின்னால் அப்படிங்கிற மாதிரி. கடைசியில் கொடுக்கும் போது வாங்கிட்டாரு. வாட்ஸ் ஆல் அபவுட் அப்படின்னாரு. நான் சொன்னேன், please don't break my shop, என் கடையில் உடைச்சிடாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த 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 நோட்டீஸ் அவருக்கு கொடுக்குறேன். அவருக்கு போது தட்டி கொடுத்துட்டு don't worry அப்படின்னு சொல்லிட்டு போனார். ஓகே, ரொம்ப சந்தோஷம். அதில் வந்து எங்கள் அம்மா சொன்ன இந்த மாதிரி என்னடா கேட்டாரு, என்னடா நான் திருப்தியாக கொடுத்துட்டேன், என்ன சொன்னாங்க, டோன்ட் வரின்னு சொன்னா. அப்படின்னு நான் கவலைப்படாதுன்னு சொன்னார். உடைக்க மாட்டாரா? உடைக்க மாட்டாருன்னு தெரியுது அப்படின்னு. 3 வாரத்தை புல்டோசர் இருந்து உடச்சிட்டு போயிடுச்சு. அதாவது பழமையான இதெல்லாம் போய் புதுமை உருவாக்கணும்னு சொன்னா இந்த பழைய இதெல்லாம் போய் தான் ஆகணும் இல்லையா? அதே போல இந்த கதைகளை பார்த்தீங்கன்னா அந்த பெண் அந்த அந்த போத்தலில் விற்றது உண்மையான கதை. அது அந்த அந்த காஃபி வந்து கடைக்கு கிளிஃபர்ட் சென்டர், அந்த கிளிஃபர்ட் இருக்கு இல்லையா, அங்கே வித்துட்டு இருப்பாங்க. அதை வந்து அப்போ நான் மினிஸ்ட்ரியில் ஒர்க் பண்ணிட்டு இருக்கிறேன் நான் ஹெல்த் ஆஃபீஸராக. அப்போ தான் அந்த மாதிரி விற்கக்கூடாதுங்கிறது பர்ம் சாக்லேருந்து லெட்டர்லாம் வந்ததுனால தான் அந்த பாவம் தள்ளி பண்ண பிடிச்சது.
அதிகமாக பாட்டில் தானே குடிக்கலாம்.
என்னங்க?
இப்போ பாட்டில் தான் குடிக்கிறது.
ஆனால் அவங்களோட பாட்டில் பிடிச்சிக்கிட்டா பழைய பாட்டில் இருக்கு பார்த்தீங்களா, பெரிய பாட்டில், அதில் காஃபியை மிக்ஸ் பண்ணி அப்படியே அது ஏன்னு கேட்டால் அந்த கிளிஃபர்ட் லைட்லேருந்து படகுல போவாங்க வேலைக்கு இந்த காலத்தில். அவங்களுக்கு விற்கிறதுக்காக அவங்க போய் இந்த லேடி போய் விற்றுட்டு வர்றது சீன பெண்மணி. 3 போத்தல் இங்கே, 3 போத்தல் இங்கே, 6 போத்தலுக்கு தான் அவங்களோட வியாபாரம். ஒரு 6 வெள்ளி என்னமோ தான் விற்கணும்னு நினைக்கிறேன். அது பிடிப்பட்டது. ஒரு கல்வி சொன்னது உண்மைதான். அது பிற்பாடு அந்த போட்ட அந்த சம்மன்ல வந்து சில மிஸ்டேக் இருக்குதுனால இது குயின்ஸ் க்ளோஸ் வரைக்கும் போக வேண்டியிருந்துச்சு. அப்போ குயின்ஸ் க்ளோஸ் இந்த மாதிரி ஃப்ளாட்ஸ் எல்லாம் இருக்கும், பழைய ஃப்ளாட்ஸ். அங்கே போய் கவுத்தோம்னா ஒரு பிள்ளைங்க நிற்கிறா, சட்டை கூட ட்ரௌசர் பிடிச்சி நிற்கிறான், பட்டன் கூட இல்லை அவனுக்கு பையனுக்கு. ரொம்ப ஏழ்மையான ஒரு நிலை இருந்த குடும்பம். பார்த்து மனசு ரொம்ப கஷ்டப்பட்டு போய் அந்த கதாபாத்திரத்தில் வந்த ஹீரோயின் தான்.
நானே வந்து ஒரு பொருள் காசு கொடுத்துட்டேன், இதை கொண்டு போய் ஃபைனை கட்ட சொல்லிட்டு வந்து அப்புறம் அதை மனசுல ரொம்ப அமைதியின்மை கண்டது. அப்புறம் அதனால வேலையை விட்டு நான் விலகிறதுக்கு காரணத்துக்கு இந்த ஒரு சம்பவம் ஒரு நல்ல ஒரு காரணம். அது மாதிரி பல கதைகள் அங்கே வரக்கூடிய பல விஷயங்கள்லாம் வாழ்க்கை நடந்து நான் அனுபவிச்சு பார்த்தது தான் வந்து கதை பாத்திரமா எழுதியிருக்கேன். ஆட்டுக்கிற கலவி உண்மையாக இருந்த கலவி ரவுக்கப்படாத கதை சிங்கப்பூர் இருக்குன்னா உங்களெல்லாம் நான் தமிழ்நாடு கிராமத்தில் போனால் தான் அது அங்கே கூட பார்க்க முடியாத ஒரு இருக்கு இப்பெல்லாம். ஆனால் அப்படி வந்து ஒரு கிழவி இருந்து ஆடுகள்லாம் மேய்ச்சி இருந்த கிழவி நம்ம புக்கிட் பஞ்சாங் சைட்டில் கம்யூனிஸ்ட் ஜலான் செசுவாயெல்லாம் இருக்குது, அந்த பக்கத்தில் இருந்தாங்க. அதை வச்சு தான் அந்த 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 பெண்ணை வந்து அவ்வளோ தூரம் பிரசவம் பார்க்கக்கூடிய பெண்கள்லாம் அவங்க தான் பார்ப்பாங்க. அந்த அளவுக்கு அவங்க நீவி விடுவாங்க. அது அவங்களுக்கு பிரசவ வலி என்ன, எங்கள் அக்காவே சொல்லி பிரசவ வலின்னா என்ன அது தெரியாது. அந்த அளவுக்கு அந்த அந்த பெண் செய்வாங்க. அவங்களுக்கு வேண்டிய சின்ன ஒரு பிராண்டி பாட்டில், சீன பிராண்டி ஒன்று வாங்கி கொடுத்தா போதும், அவங்களுக்கு ஒரு 5 வெள்ளி கொடுத்துட வேண்டியது. அதெல்லாம் அந்த கதைகளில் வருது இல்லையா? அதை போய் அதெல்லாம் படிச்சிருப்பீங்கன்னு நினைக்கிறேன்.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
சரி, ஆமாம்
வேற யாராவது கேள்வி இருக்கா?
அப்போ பார்த்தா கம்பம் அதிகமாக இருந்ததுல கம்பம்.
ஆமாம், கம்பம் தான், இது எல்லாமே கம்பம் தான்.
கேள்வி.
கேளுங்கம்மா.
வணக்கம் ஐயா.
வாங்க.
உங்க கதைகளை படைத்ததுக்கு நன்றி. கேள்வி இல்லை, ஒரு கருத்து, சின்ன கருத்து. ஒட்டுக்கடையில் மஜீத் தன் நண்பன் நிலையை அறியும் அவலம், ஆலையில் முத்துவின் கைகள் உணர்ந்த அருவருப்பு, செம்பின் தேடல் முடிந்த போது சலீம் கண்ணில் தெரிந்த கோபம், கலவரக்காற்றில் பழனிக்கு இருந்த அச்சம், வெற்றிலை வைத்தியம் பச்சையம்மாளுக்கு தந்த வீரம், வேலி தாண்டி இன்னல் பட்டு வீடு திரும்பும் குமாரின் கால்கள் கண்ட இன்பம், லட்சிய படிகள் ஏறிய சுப்பையா எட்டும் பெருமை, ஆட்டுக்கார கிழவி நிகழ்த்திய யதார்த்த அற்புதம், போராட்ட காலம் பொற்காலமாய் மாறும்போது முருகேசன் மனம் அடையும் அமைதி, இவையெல்லாம் என்னை ஒரு கால இயந்திரத்தில் பின்னோக்கி பயணம் செய்ய வைத்து பல ரசமும் மெய் உணரவும் வைத்தது. ஆனால் என்னை மிகவும் கலங்க வைத்தது களிமண். உயிரற்ற மண்ணுக்கு வெள்ளைச்சாமியின் கைகள் உயிர் கொடுக்கின்றது. அந்த கைகளுக்கு உந்துதலும் உத்வேகமும் அவன் நட்பு தருகின்றது. அந்த நட்பை அவனிடம் கேட்காமலேயே விதி பிடுங்கிச் செல்கின்றது. நட்பற்ற உயிரற்ற பொருளாய் அவன் உள்ளமும் மண்ணாய் நொறுங்கி போகின்றது. அவன் பிரிவால் பழகி போன குடும்பத்தினரை விட வெள்ளைச்சாமி வடிவேலு இல்லாமல் அனுபவித்திருக்கும் வெற்றிடத்தை எண்ணி என் இதயம் மிகவும் விளக்கின்றது.
எல்லாரும் படிக்கிறீங்க.
ஒரு கதையும்.
ஆமா, கடைசியில அந்த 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 களிமண்ணை தூக்கி அடிச்சு போட்டு போயிடுவார் இல்லையா? அது வந்து சோச்சுக்கான் ஹிந்துஸ் மத்தியில இருந்த 2 பேருடைய வரலாறு அதை கண்கூட நான் பார்த்தது. அங்கேயே அவர் தான் அந்த களிமண்ணை அடியில் இருக்கக்கூடிய களிமண் எடுத்து அவரோட தமிழ்நாட்டோட ஃபேவராக இருந்தவர். அதை அடித்து அந்த 2 கைகளால் அவ்வளோ அழகாக சிலைகள் செய்வார். அதெல்லாம் பார்த்துட்டு எனக்கு ரொம்ப ஆர்வம். அப்போ நானே வீட்டில் வந்து சிலைகள்லாம் செய்ய ஆரம்பித்தேன். எனக்கு அந்த ஆர்வம் வந்தது. அந்த அளவுக்கு ரொம்ப நல்லா செய்வார். பிற்பாடு காம்ப்ளெக்ஸ் போகும்போது இப்போ அந்த ஜப்பனீஸ் பீடிங்கெல்லாம் வச்சிருக்கிறான். நீங்கள் பார்த்தீங்கன்னா இப்போ உள்ள தாய்மார்கள் அப்படி இல்லையே. பிள்ளைகளுக்கு ஏதோ மாதிரி செய்கிறான்னு சொன்னால் வாங்கி கொடுத்து செய்து ஊக்கப்படுத்துவாங்க. நான் அந்த அவர் செய்கிறாரு பார்த்து வீட்டை செய்யும் முதுகில் ஒரே ஒரு அடி கொடுத்தது எங்கள் அம்மாட்டேன், எடா இப்போ மண்பாடு செய்ய போறியா அப்படின்னு. ஆனால் பழைய தலைமுறை தவறாக நினைச்சுக்கோங்க, அவங்க பழைய தலைமுறை, அவங்க அப்படிதான் நினைப்பாங்க. அதெல்லாம் விட்டுட்டேன். சின்ன பிள்ளையார் சார் மாதிரி முடிச்சு விட்டுட்டேன். அவர் அழகாக செய்வார். ஒரு காலத்தில் வந்து ஒரு 50 வருஷம் தாண்டி வந்து இந்த பிராஸ்பெக்ட் காம்ப்ளெக்ஸை போகும்போது இந்த ஜப்பனீஸ் பிள்ளை பார்த்துட்டு வீட்டில் வந்து நான் செஞ்சேன். அதை நான் அழகாக வந்து பிள்ளையார் செய்வேன், நான் செய்வேன், சிலைகள்லாம் நான் செய்வேன். நான் செஞ்சுட்டு மனைவி பெருமை நல்லா இருக்கு அப்படின்ட்டு. அப்போல்லாம் ஃபயரிங் எல்லாம் இருக்கு, அதெல்லாம் எனக்கு அது தெரியாது. பார்த்து க்ளீனில் போய் ஃபயரிங் பண்ணுவாங்க, அதெல்லாம் தெரியாது. அப்புறம் எங்கள் அம்மா காமிச்சு பார்த்து நல்லா இருக்காங்க. அப்போ அவங்க வயசு 90, நல்லா இருக்கேன், இப்போ நல்லா இருக்கேங்கிறாங்க. ஆனால் இப்போ உள்ள தாய்மார்கள்லாம் அந்த மாதிரி வாய்ப்பு கிடைச்சா குழந்தைகளுக்கு கொடுத்து செய்து ஊக்கப்படுத்துவாங்க இல்லையா? அது மாதிரி சரிதானம்மா? சொல்லுங்க, கேளுங்க வாங்க சார், சொல்லுங்க
ஆலை சிறுகதை, அதுல நீங்க இன்னும் நிறைய இது சொல்ல முடியாம கூட சில தவிர்த்துருக்கலாம். ஆலை ஆலை சிறுகதை
சொல்லுங்கய்யா. என்ன எதை தவிர்த்துருக்கலாங்கிறீங்க?
நம்ம வந்து இங்க மற்றதுலாம் சுகாதாரத்துறை வந்துருக்கு, அங்க வந்து ஒரு கழிவுகளை தான் இங்க ப்ராசஸ் பண்ணுவாங்க. அங்கே அந்த இடத்துல இருந்த மனிதர்கள் இன்னும் வேற என்னென்ன சிக்கல்கள் சந்திச்சாங்க, இறப்புகள் நடந்திருக்கலாம்.
இது சிங்கப்பூர் சொல்றது பற்றி, கம்பெனி பேர் சொல்றதை பற்றி ஒன்று இது இல்லை. சிங்கப்பூர் பவுல்ட்ரி ப்ரோசஸிங் தான் அந்த கம்பெனி பேர். அது உங்களுக்கு தான் ஞாபகம் வந்து பேனன் கம்பெனி ஒரு கம்பெனி, அதெல்லாம் இப்போ கிடையாது. அந்த கம்பெனி சார்ந்த அங்கே ஒரு 4-5 பேர் தான் அதில் வேலையாட்கள் பார்த்தீங்கன்னா 4 பேர் 5 பேர் தான் இருக்காங்க வேலை செய்ய. அது உண்மைதான். அதாவது மார்க்கெட்லாம் போய் கேகே மார்க்கெட் இருக்குது இல்லையா, அதெல்லாம் முன்பு இப்போ அங்கே ஒரு பில்டிங் இருக்கு, என்ன ஹெச் பில்டிங், என்ன பில்டிங் அந்த தேக்கா மார்க்கெட்டுக்கு எத்தாப்புல இருக்கு இல்லையா, பூஜா ஹோக்கர் சென்டருக்கு எத்தாப்புல இருக்கு இல்லையா, ஹெச்சா ஹெச்சா, ஆமாம், அந்த இடத்துல தான் உண்மையான அந்த வெட் மார்க்கெட் இருந்தது. அங்கே ஆரம்பத்தில் இருந்தது கேகே மார்க்கெட் அங்கே தான் இருந்தது. அங்கே தான் போய் இந்த மாதிரி அந்த கழிவுகள் எல்லாம், அதாவது அவங்க இறைச்சியெல்லாம் விட்டுறாங்க இல்லையா, அந்த கொழுப்பு போக்குவரத்து அதெல்லாம் எலும்பு எல்லாத்தையும் அள்ளிட்டு வருவோம். இந்த கம்பெனிக்கு அது அதான் தொழில், அது அள்ளிட்டு வர்றது. இதெல்லாம் கொண்டு வந்து அரைப்பாங்க. ஒரு கட்டத்தில் பார்த்தீங்கன்னா ரேஸ் கோர்ஸ் ரோட்ல இருந்து ஒரு குதிரையை சுட்டு கொண்டாந்துட்டாங்க. விஷயம் தெரியாது, எல்லாமே லீவ் எடுத்து ஓடி போயிட்டான். எனக்கு விஷயம் தெரியாது, நான் மாட்டிக்கிட்டேன். நானும் இன்னொருத்தரை கொண்டு போய் அந்த ஒரு நாள் முழுக்க அந்த குதிரையை எலக்ட்ரிக் இதை வச்சு அறுத்து அதை கொண்டு போய் இந்த இதில் போட்டு அதை அரைச்சி என்ன செய்யறாங்க, அந்த எண்ணெய் எடுத்து ஹாங்காங் அனுப்பிடுறாங்க. அந்த எலும்புகளெல்லாம் அரைச்சி அதை எல்லா கோழிகளுக்குள்ள தின்பண்டங்கள்லாம் செய்கிறாங்க. அந்த மாதிரி நிறைய செய்கிறாங்க. அந்த காலத்துல அந்த மாதிரி கம்பெனிகள் இருந்தது உண்மை. அதில் தான் நான் வேலை செஞ்சது. ரத்த போக்குவரத்துலாம் இருக்கு.
ஏன்னா எனக்கு அது ரொம்ப புதுசா நீங்க ஒரு இளமரை வந்து எங்கேயுமே படிச்சு
ஆமா, குறை குறை. அந்த புத்தக வெளியீடு சொல்லும் போது கூட எழுத்தாளர் அமைப்பை சேர்ந்த ஆண்டியப்பன் கூட சொன்னார், இப்படி ஒரு ஃபேக்டரி எனக்கே தெரியாது அப்படின்னு. என்ன அது ரொம்ப ஒரு வேடிக்கையா இருக்கும். அந்த பட்டரெல்லாம் வருங்க. அந்த பட்டரெல்லாம் பார்த்தீங்கன்னா அது கொஞ்சம் வழங்கி இருக்கும் சில பட்டர்கள். அதனால குவாலிட்டி கண்ட்ரோலில் ஒதுக்கிடுவாங்க. அந்த பட்டர்லாம் கொண்டு போய் கன்சூமர்ஸ் யாரும் வாங்க மாட்டாங்க இல்லையா? அதெல்லாம் இங்கே இந்த ஃபேக்டரிக்கு வரும். அது கூட பாவம் டிரைவர் ஒருத்தர் மொக்தார்னு சொல்லிட்டு ஒரு இந்தோனேஷன்காரர், அவன் திருடி வந்து வராரு சுப்பாய் சொல்லிட்டு இங்கே வச்சுட்டான் அப்படின்னு முடிச்சு வச்சுக்கிட்டான் கொண்டு போகிறது விட்டு. அது பட்டர் உள்ளுக்கு இருக்குமா, என்ன ஆச்சு? அது உரி உரி எல்லாம் ஊத்தரையும் பார்த்துருக்கா சுப்பாய், what's happening to you shirt அப்படின்னு. அது மாதிரி என்ன அந்த காலமெல்லாம் இருக்குது. ரொம்ப வேடிக்கையான விஷயங்க. அந்த அதை இன்னும் கொஞ்சம் விரிவாக இருந்தா அந்த கதையை. ஆனால் தமிழ் முரசுல பார்த்தீங்கன்னா ஒரு 6 பக்கம்னா அதுக்கு மேலே எழுதக்கூடாது, ஒரு வரம்பு இருக்கு.
அந்த கதை வந்து நிறைய சொல்ல வந்த கதை டக்குன்னு முடிஞ்சிருச்சோ அப்படிங்கிற ஒரு
பிற்பாடு அது மாதிரி நிறைய அதான் வந்து இதெல்லாம் அப்போ நடந்த அனுபவங்கள். நீங்கள் அந்த ஒரு கேள்வி கேட்டிருந்தாங்க கொஞ்சம் யாரோ. ஆனால் அந்த வளர்ச்சியை பாருங்க, அந்த 60லேருந்து 70லேருந்து தான் உண்மையிலே சிங்கப்பூரோட வளர்ச்சி தெரிய ஆரம்பிச்சு. 70கள்லேருந்து வளர்ச்சி. ஜூரோங் பார்த்தீங்கன்னா அப்போல்லாம் வந்து ஃபேக்ட்ரிஸ் எக்கச்சக்கமாக வர ஆரம்பிச்சுட்டு ஒரு ஆளுக்கு 3 வேலை இருந்த மாதிரி இருந்தது. எந்த ஃபேக்ட்ரிக்கு போனாலும் வேலை கிடைக்கும். அவ்வளோ தூரம் ஆட்கள் தேவைப்பட்டுச்சு. அவ்வளோ தூரம் வளர்ச்சி, எங்கே பார்த்தாலும் ஃபேக்ட்ரிஸ், அந்த மர ஆலைகள் அது இது நிறைய வந்துருச்சு. சராசரி ஒரு 4 வெள்ளி ஒரு நாளைக்கு சம்பளம். அதில் தான் அந்த மாதிரி தான் எல்லாரும் போய் நாங்கள் ஸ்கூல் டேஸ் கூப்பிட்டு கையோட இருப்போம்னா ஒரு 17 வயசு அப்படிலாம் இருக்கும். எல்லாம் போய் வேலை செய்கிறது அங்கே. அந்த மாதிரி 15 நாளைக்கு சம்பளம் கிடைக்கும். கடகடந்து வளர்ந்துருச்சு அந்த ஜூரோங்குடைய அந்த ஹோல் எஸ்டேட்டை பார்த்தீங்கன்னா ஸ்வாம்பி லேண்ட் இதாக இருந்தது. எல்லாத்தையும் மாற்றிக்கிட்டு ஃபேக்ட்ரியாக கட்டி பெரிய பெரிய ஃபேக்ட்ரிஸ்லாம் வந்துருச்சு. அது மட்டும் இல்லாமல் 5 வருஷத்துக்கு எந்த ஒரு வெளிநாட்டிலேருந்து முதலீடு செய்யலாம், 5 வருஷத்துக்கு வரிகளே கிடையாது கூட லீக் பண்ணி கொண்டு வந்தாங்க. இப்போ வெளிநாடுலேருந்து எல்லாரும் வந்து முதலீடு செஞ்சாங்க. 5 வருஷத்துக்கு போல சில பேர் விட்டுட்டு போயிட்டாங்க, அது கவலைப்படலை. ஆனால் எத்தனை பேருக்கு வேலை வாய்ப்பு கிடைச்சது. அது மாதிரி நிறைய செஞ்சாங்க. நாடு ரொம்ப வளர்ந்தது. 70கள்லேருந்து அந்த வளர்ச்சி ரொம்ப பெரிய, ரொம்ப மிக மிக பெரிய வளர்ச்சி. அதெல்லாம் 80களை சொல்ல வேண்டியதில்லை. அதுலேருந்து ரொம்ப ஸ்கை ராக்கெட்டிங் மாதிரி போயிடுச்சு. நான் நிறைய ட்ராவல் பண்ணியிருக்கேன், உலகத்தில் பல நாடு சிட்டிஸ்க்கெல்லாம் ட்ராவல் பண்ணியிருக்கேன். அவங்க போகும்போதெல்லாம் கேட்டு ஐயோ சிங்கப்பூர் பாஸ்போர்ட்டை பார்த்தா you from Singapore அப்படின்னு அந்த அளவுக்கு பெருமையாக சொல்கிற அளவுக்கு அந்த நாட்டோட இது வளர்ச்சி கண்டுடுச்சு. இப்போயே அப்படிதான் பெஸ்ட் பெஸ்ட் ஏர்போர்ட் பெஸ்ட் ஹார்பர்னு பல இது எடுத்துருச்சு. அதுக்கு எல்லாத்துக்குமே காரணம் இதுதான். நல்ல ஒரு அமைப்பு இருந்தது, ஒரு அமைச்சர் கூட்டம் இருந்தது. அதிகப்படி சதி பாலிடிக்ஸ் நம்ம போக வேண்டியதில்லை. ஆனால் நிறையாவே பண்ணிட்டாங்க நாட்டுக்கு. அந்த 70கள்லேருந்து வளர்ச்சி வந்து ஒரு பெரிய வளர்ச்சியாக இருந்தது.
நீங்க சொன்னீங்க அந்த சுகாதாரத்துறை வந்து அந்த பெண்ணை வந்து தொடர்பு லாங்கான டைம்ல ஒரு படம் இருக்கு. ட்ரைனிங்னா யூடியூப்ல இருக்கும்.
Long long time ago.
Long long time ago அந்த வைண்டிங் ரோடு என்னமெல்லாம் வரும் அது. ஆமாம்.
இல்லை, அதுவும் கம்பம் அதில் அந்த காட்சி அப்படியே இருக்கும்.
கப்போங்க.
நீங்கள் சொல்ற அந்த இன்ஸ்பெக்டர்ஸ் வருவாங்க, மார்க்கெட்ல இருந்து எல்லாரும் அடிச்சு பிடிச்சி ஓடுவாங்க.
ஆ ஆ ஆமாம் ஆமாம்
ஏன்னா அவங்க வந்து தேடி வர்றது பெரிய திருடன்லாம் பிடிக்கிறது, விற்கிற பொருள் விற்கிறவங்க பிடிக்கிறாங்க, சோயாபீன் தயிர் விற்கிறவங்க, நாசிலமா விற்கிறவங்க, இவங்களை தான் அவங்க பிடிக்கிறாங்க.
ஆமாம். இல்லை நீங்க பார்த்தீங்கன்னா ம் ஆமாம் ஆமாம். அது ஏன்னு கேட்டீங்கன்னா அந்த
அது பெரிய ஒரு கலவரமா குற்றவாளியை துரத்துறது மாதிரி துரத்திட்டு போவாங்க.
இல்லை நீங்க சொல்றது நல்ல ஒரு விஷயம் அது. அதாவது வித்தது சாதாரண விஷயங்கள் தான். இப்போ கூட ஒரு இப்போ எழுதிட்டு வர ஒரு கதை அதை அனுப்பிட்டேன். அதாவது இந்த சிங்கப்பூர் 60-60 கேட்டாங்கன்னு சொல்லிட்டு சிறுகதை அனுப்பிவிட்டேன். அதில் தே சம்சுன்னு ஒருத்தர் நான் ஒரு சீனன், இன்னைக்கு அவன் பேர் ஞாபகத்துக்கு இருக்கு பாருங்க. அப்போ நான் வந்து மினிஸ்ட்ரியில் வந்து 8 வருஷம் ஒர்க் பண்ணேன், ஹெல்த் ஆஃபீஸராக ஒர்க் பண்ணேன். எதுக்குன்னா இந்த மாதிரி அன்லைசன்ஸ் ஹாக்கர்ஸ்லாம் பிடிக்கிறதா என்னுடைய வேலை. நல்ல நேரமாக இருந்தால் அவனை விரட்டுவோம், நேரம் நமக்கு சரியில்லைன்னா அவன் நம்மளை விரட்டுற நாள் கூட இருந்திருக்குது. என்ன அது மாதிரி ரொம்ப ரொம்ப ஒரு கஷ்டமான ஒரு வேலை அது. பார்த்த நீங்கள் நிறைய பேர் பார்த்து அவன் கண்ணில் தண்ணீர் வரும். நாங்கள் போய் ஆக்ஷன் எடுத்து பார்க்கும்போது ஒரு சீன கிழமை வந்து ஒரு ஐஸ்கிரீம் வித்துட்டு இருக்கான், அவனை போய் நாங்கள் சீஸ் பண்ணுறோம். லோரி வச்சு. அவன் மட்டும் இல்லை, அந்த கனெக்ஷன் அந்த அந்த ஐஸ்கிரீம் விற்கிறான், அந்த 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 த்ரீ வீலர் இருக்கு, அதையும் சேர்த்து தான் சீஸ் பண்ணணும். அவனை சேர்த்து ஐஸ்கிரீம் மட்டும் சீஸ் பண்ண போறாங்க போட்டு இருக்கு. கரெக்டாக பார்த்து இதையும் சேர்த்து அவன் அழுதுட்டான். அழுது தலையை கொண்டு போய் லோரியோட இது இருக்கு இல்லையா, டயருக்கு கீழே வச்சுட்டான். நான் சொன்னேன் உங்க ஞாபகம் அங்கே அங்கே கள்ளக்குடி பக்கமெல்லாம் போவோம், அந்த மாதிரி இல்லை, இது கொஞ்சம் வித்தியாசமானது. இது வந்து லோரி கீழே தலையை வச்சுட்டான். ஓட்டினா என் தலையை அந்த அளவுக்கு இமோஷன் எல்லாம் ஏற்பட்டு ஜனங்களெல்லாம் எங்க மேல ஆத்திரப்படுவாங்க. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா வெளியேந்து பார்க்கும்போது என்னடா இந்த மாதிரிலாம் பண்றானுங்க அரசாங்கம் நம்ம நினைக்க தோணும். ஆனால் அன்னைக்கு அது மாதிரி செஞ்சு அத்தனை பேர் தான் இன்னைக்கு அத்தனை பேர் லைசன்ஸ் வாங்கி பெரிய கடை வச்சிருக்காங்க. ஒரே ஒரு உதாரணம் சொல்றேன் கேட்டேன். சுங்காய் ரோடு தான் தெரியும் உங்களுக்கு இல்லையா? சுங்காய் ரோடு தீப்ஸ் மார்க்கெட் சொல்லுவாங்க. சுங்காய் ரோடு தீப்ஸ் மார்க்கெட். அங்கே அது வந்து ஒரு அங்கே அந்த மாதிரி வித்துட்டு இருக்கவங்களெல்லாம் வந்து அப்புறப்படுத்தணும். அந்த கவர்மெண்ட் வந்து ஒரு ரூல்ஸ் கொண்டு வந்தப்போ அது பெரிய ஒரு, ஏன்னா அங்கே அத்தனை பேரும் எல்லாம் கேங்ஸ்டர்ஸ் தான். என் நண்பர்களோட களத்தில் கூட வெட்டு கொடுத்து போச்சு, சின்ன கூட போராடி எப்படி எல்லாம் அப்படியே கடைசி வரையும் ஆக்ஷன் எடுத்து எல்லாரும் வெளியே ஏன் வெளியாக்கிறான்னு கேட்டிங்கன்னா, அந்த இடத்துல வந்து இப்போ எம்ஆர்டியில் அந்த பக்கம் வந்துருக்கு, ஜாலப்ப எம்ஆர்டியில் இருந்த இடம் அந்த இடம் எவ்வளோ முன்கூட்டி திட்டம் போட்டு இந்த இடத்துல வந்து இருக்கக்கூடாது அவங்க வந்து செஞ்சது தான். இன்னைக்கு பார்க்குற வந்து சிம்லம் டவர் ஒரு தடவை போயிட்டு இருக்கோம், அவனுக்கு வந்து என்ன மாதிரி கொஞ்சம் நேரத்தைப்படி வந்துடுச்சு. அவன் நல்ல அடையாளம் எடுத்துட்டாங்க. அவன் ஆக்ஷன் எடுத்த நான் தான் எடுத்திருக்கேன். வா டுலுலு தெகுகான் மலையில கேட்குறான். டுலுலு தெகுகான், தெகுனா இந்த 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 மினிஸ்ட்ரியை சேர்ந்தவர். அவனை ஆக்சுவலாக எடுத்து அவன் சொல்றான் பாரு. நான் சொன்னேன் ஆமாம். அவன் சொல்றான் அந்த காலம் தான் அப்போ ஆக்சுவலாக அதான் அது மாதிரி எடுத்து நன்மை தான். இப்போ நான் கடையே வச்சிருக்கேன் எங்கேங்கிறான். இந்த கூட கவர்மெண்ட் நம்ம லைசன்ஸ் கொடுத்து ஸ்விம்மிங் டவர்லேயே அவனுக்கு ஒரு இடம் கொடுத்து. ஆக இது மாதிரி இந்த கடுமையான அந்த இந்த இந்த போக்கெல்லாம் வந்து இதுக்கெல்லாம் ஒரு ஒரு காரணம் இருந்தது. அதுக்கெல்லாம் புயலுக்கு பின் அமைதி, அது மாதிரி.
வேற யாரும் கேள்வி இருக்கா?
வேறு யாரும் கேள்வி? ஐயா வந்து இறைச்சியா வந்து பிரேம மகாலிங்கம் அவருடைய புத்தக கடையில தான் நான் சந்திச்சேன். எனக்கு வந்து இந்த புத்தகத்துடைய அட்டை படம் தான் எனக்கு ரொம்ப ஈர்ப்பு கொடுத்துச்சு. அப்புறம் நான் அவரை பற்றி விசாரிக்கும் பொழுது அவரே ஒரு ஓவியர் அப்படிங்கிறது தெரிஞ்சிச்சு. அப்புறம் அவர் ஒரு நேர்காணல் பண்ணது எனக்கு ரொம்ப ஆர்வம் இருந்துச்சு. ஏன்னா இந்த வயது முதிர்ந்த ஒரு நிலையில வந்து ஒரு கலை மீது ஒரு ஈடுபாடு, அவங்க சின்ன வயசுல வரைஞ்ச ஓவியங்கள்லாம் சின்ன வயசுல வரைஞ்சதெல்லாம் காட்சிப்படுத்துவது பெருசா. ஆனா இப்ப திரும்பவும் அந்த ஓவியங்களை நான் வரையணும் அப்படின்னு அவர் ஆர்வப்படுத்துது. அதே போல அவருடைய கதைகளுமே வந்து கேட்டீங்கன்னா அவர் என்ன சொன்னார்னா, என்கிட்ட நான் சொல்ல வேண்டிய சில கதைகள் இருக்கு, அந்த கதைகளை சொல்லி முடிச்சு நான் அதுக்கப்புறம் எழுத மாட்டேன் அப்படின்னு சொன்னாங்க. வாழ்க்கை அதன் போக்குல வந்து, அதாவது வாழ்க்கை அதன் போக்குல வாழக்கூடிய மனிதர் இருக்காங்க. அப்படியான ஒரு மனிதர், வளர்ச்சியை ஏற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு மனிதர். அந்த காணொலியில பார்த்தீங்கன்னா கேட்டிருந்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். இந்த மாதிரி வந்து எனக்கு கொஞ்சம் வேலை கொடுத்ததுனால கதைகளை நான் பகிர்ந்துக்க முடியல, பொருளை வந்து நான் பகிர்ந்துக்க முடியல. அதையும் கடந்து சில நண்பர்கள் கதையை படிச்சுட்டு இருந்திருக்கீங்க, ரொம்ப ஆர்வமா இருக்கு. என்னால் கொஞ்சம் நான் இப்போ யோசிக்கிறேன், ஒரு 5 புத்தகம் நான் எடுத்து வந்து இங்க வச்சிருந்துருக்கலாம் போல. கண்டிப்பா நம்ம இது போல ஒரு சூழல்ல தான் நண்பர்கள் வாங்குவாங்க.
இல்லை, நான் ஒரு 5 புத்தகம் கொண்டு வந்திருக்கேன்.
ஐயா கொண்டு வந்துருக்காங்க.
ஏன்னா இந்த மாதிரியான ஒரு சூழல்ல கூடுதலாக ஒரு புதியவர்கள் வாங்கி படிக்கணும் ரொம்ப ஆர்வமா இருப்பாங்க. அது இப்பதான் நான் நினைக்கிறேன், நான் கூட பிரேமா சந்திச்சு வாங்கியிருக்கலாம் அப்படின்னு ஒரு நினைவு வந்துச்சு. ஏன்னா இங்க புத்தகங்களை எல்லாமே எனக்கு காட்சிப்படுத்திட்டு இருக்கோம். ஆமா, அந்த ஒரு ஆர்வம் தான். அப்புறம் ஐயா அந்த நேர்காணல் கூட சொல்லி நீங்க கேட்டீங்கன்னு தெரியல, ஐயா வந்து வண்ணங்களை வந்து ஆக்க முடியாது. அப்ப அவங்க பேத்திகிட்ட கேட்பாங்க, எது வந்து மஞ்சள் நிறம், அவங்க பேத்தி தான் வண்ணங்களுடைய நிறங்கள் தான் சொல்லுவாங்க. அதுக்கப்புறம் தான் வந்து ஐயா வந்து அந்த ஓவியங்கள்லாம் வரைவாங்க. முடிஞ்சா ஐயா முடிஞ்சா நாங்கள் வண்ணமாக சொல்ற ஓவியங்களை காட்சிப்படுத்துவோம்.
எனக்கு நான் கொஞ்சம் கலர் பிளைண்ட் தான் உங்களுக்கு விலை நினைக்கிறேன். சில கலர்கள் எனக்கு அவ்வளோ சரியா வராது. அது எனக்கு பேச்சு சொல்லி கொடுத்த விஷயம் வந்து ஒரு நான் வந்து பிளாஸ்டிக் பிளேட் பார்த்தீங்களா, சாப்பிடக்கூடிய பிளேட், அதான் யூஸ் பண்ணேன், பேலட் மாதிரி யூஸ் பண்ணுவேன். இப்போ அதான் சொல்லிட்டு மேலே கலர் எல்லாம் ஒரு சிக்ஸ் ஆக் லைன் போட்டு பச்சை நீ வந்து கலர் எல்லாம் எழுதிட்ட, அதுக்கப்புறம் இந்த பசையை போட்டுட்டா, அதுக்கப்புறம் எடுக்கும்போது இந்த கலர் தெரியும் இல்லையா? ஏன்னா அதுக்கு ஒரு கேட்டு ஒரு ஃபார்ம் மாதிரி ஒரு தோட்டம் இது மாதிரி வரைஞ்சி கொடுங்கன்ட்டு மாடுகள்லாம் மேய்கிற மாதிரி அழகாக ஒன்று வரைஞ்சி கொடுத்தேன். சொல்லிட்டு தாத்தா ரொம்ப நல்லா இருந்துச்சு, ஆனால் மாடுகள்லாம் ஏன் பச்சையா இருக்குன்னு. அதாவது புல்லெல்லாம் ப்ரௌனா போய் இது பச்சையா போயிடுச்சு, கலர் மாதிரி போச்சு. அதுலேருந்து விட்டுட்டு என்ன செய்யறதுன்னா அந்த மாதிரி பிளேட் மாதிரி வச்சுட்டு செய்கிறேன். ஐயா சொன்னது உண்மைதான். சரி,
ஆமா, முடிஞ்சா நம்ம ஐயாவுடைய ஓவியங்களை கூட நம்ம இங்கே காட்சிப்படுத்துவோம். அவருடைய வீட்டில் போய் விசாரிக்கணும், அதையும் நம்ம ஒரு உரையாடல் பண்ணலாம்.
ஏதாவது வேணா காமி ஐயா அந்த புத்தகம் நான் கொஞ்சம் கொண்டாந்துருக்கேன், யாராவது விருப்பப்பட்டீங்கன்னா எடுத்துக்கலாம்.
கண்டிப்பா. அதே போல நம்ம சுற்றி உள்ள கலை சார்ந்த மனிதர்களை நம்ம சந்திக்கும் பொழுது நீங்க சந்திச்சீங்கன்னா அவங்க கூட உரையாடுங்க, அதை முடிந்தவரை பதிவு பண்ணுங்க. ஏன்னா இன்னைக்கு சமூக ஊடகங்கள் நிறைய வளர்ந்துகிட்டு இருக்குது, நீங்க பதிவு பண்ணுங்க. ஏன்னா இன்னைக்கு வந்து இருக்கக்கூடிய ஏஐ தொழில்நுட்பம் எல்லாமே வந்து நீங்க ஐயாவுடைய பேரை கொடுத்தீங்கன்னா எங்கெங்க நீங்க எழுதிருக்கீங்க எல்லா பதிவுகளையும் எடுத்து அதை ஒரு குறிப்புகளை அவங்க கொடுக்க ஆரம்பிக்குது.
ம்.
அதனால வந்து உங்களை சுற்றியுள்ள கலை சார்ந்த மனிதர்கள் வந்து அவங்க உரையாடுங்க, அதை பதிவு பண்ணுங்க, அந்த விஷயங்களை செய்திகளை வந்து ஒரு குழந்தைகளுக்கு பழக்கப்படுத்துங்கன்னு கேட்குறேன். நீங்க வேற எதுனா சொல்றதா சொல்லாங்க, இல்லைன்னா அந்த
இல்லை, அது நீங்க சொன்னா கூட அந்த புத்தகத்துடைய காரணமே வந்து அந்த அந்த காலத்து சிங்கப்பூரோட வாழ்வியல் எப்படி இருக்கணும் அந்த காமிக்கிறது எண்ணத்துல அந்த இந்த புத்தகத்தை நான் எழுதின நூல்கள் அந்த கதைகள்லாம் எழுதுன காரணம் அதுதான். நம்ம என்னென்ன அனுபவத்தில் மைண்ட் இருக்கோ அதெல்லாம் எழுதி முடிச்சிடணும். அவர் சொன்னா போல அதுக்கப்புறம் ஒன்றும் இல்லை. என்ன எழுதி நம்ம வந்து சாதாரணமாக ஒரு அகிலன் போலவோ அல்லது மூவா போலவோ கதை எழுத போகிறோம் இல்லையே. நமக்கு ஆனால் வாழ்க்கையில பட்ட அனுபவங்களை அடுத்த தலைமுறைகளை அந்த தமிழ்நாடு தான் வந்து பொதுவாக தமிழ்நாடு தான் வந்து எத்தனை பேருக்கு என்னன்னா இப்படி கூட ஒரு ஆள் இருந்தா அப்படின்னு நினைக்கிற அளவுக்கு இந்த நூல்களுடைய உண்மையை சொல்லணும் அப்படிங்கிறதுக்காக தான் சொன்னது. ஆதியில வந்து எனக்கு தலைமுறை சும்மா கவிதைகள் தான் எழுதிட்டு வந்தேன் நான். இப்போ என்னுடைய நூல்களில் கூட பார்த்தீங்கன்னா ஆரம்பத்தில் ஒரு வெண்பா கூட அது எழுதியிருக்கேன், என் சகோதரிக்கு இதாக எழுதினது.
ஆமா ஆமா.
அந்த மாதிரி தான் எனக்கு ரொம்ப ஆர்வம் இருந்தது. பிற்பாடு கதைகள் கொஞ்சம் கொஞ்சமாக தான் கதைகள் எழுத ஆரம்பிச்சது. சித்திரங்கள் எழுதுறதுக்கு ரொம்ப ஆசை. இது கூட அமலா பால் கூட சமீபத்தில் அன்னைக்கு ஏதாவது படத்தை பார்த்து வரைஞ்சது, ஆயில் பெயிண்டிங் செஞ்சது. அந்த மாதிரி இந்த ஆயில் பெயிண்டிங் எனக்கு ஆர்வம் உண்டு. ஆக மொத்தம் வரைகிறது, அதுக்கப்புறம் தான் கதைகள் போக்குவரத்து எழுதிட்டு வரேன்.
இப்போ நான் ஒரு கேள்வி கேட்குறேங்க.
சொல்லுங்கய்யா.
இப்போ நீங்கள் வந்து தமிழ் முரசில் இருந்தீங்கன்னா அப்படின்னா ஒரு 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 குறிப்பிட்ட பக்கம் மட்டும்தான் எழுத முடியும்னு சொல்ல வரீங்க.
ஆமா
அப்படி இருக்கும்போது இந்த சிறுகதைகளை வந்து நீங்கள் வந்து மறுசீரமைத்து கொஞ்சம் இப்போ குதிரையை பற்றிலாம் நீங்கள் சொன்னீங்க.
ஆமா ஆமா,
இப்போ அதெல்லாம் நீங்கள் வச்சு அந்த கதையை வந்து இன்னும் ஒரு பெரிய இடத்துக்கு போயிருக்குமோ அப்படின்னு நான் நினைக்கிறேன்.
100க்கு 100 உண்மை உண்மை. நீங்க சொல்றது ரொம்ப உண்மை.
நீங்கள் வந்து உங்ககிட்ட நிறையா நினைவுகள் இருக்குது, நிறையா பார்த்துருக்கீங்க.
ஆமா, ம்,
அதனால வந்து இந்த கதைகளை வந்து நீங்கள் இன்னும் கொஞ்சம் பெருசாக எழுதணும் அப்படின்னு நான் கேட்டுக்கிறேன்.
விரிவா. ஆமா, ரொம்ப நன்றி. அது நீங்க சொல்றது ரொம்ப உண்மை. எதுக்கிட்டா நான் எழுதுன படம் யோசிச்சேன் அது. ஏன்னா தமிழ் பத்திரிகைக்காக அந்த ஒரு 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 வரம்பை உட்பட்டு எழுதணும் அப்படின்னு எழுத வேண்டியிருக்குது. ஆனா என்னோட உண்மையான கதை பார்த்தீங்கன்னா விரிவா இருக்கும். இதுக்காகவே நான் ரொம்ப அதை வெட்டி வெட்டி இன்னும் குறியதாக்கி முரசுக்கு அனுப்பியிருந்தேன். ஆனா ஆரம்பத்தில் என்ன எழுதியிருந்தோம் அதை அனுப்பியிருந்தேன்னா அந்த புத்தகத்தோட அளவு இன்னும் பெருசாக இருந்திருக்கும். இன்னும் நிறைய விஷயங்கள் அங்கே நான் சொல்லியிருக்க கூடும். அந்த தவறை செய்யக்கூடாதுன்னு சொல்லிட்டா புதுசாக ரெண்டாவது இப்போ மொட்டைக்கிலேருந்து ஒரு அனுப்பி ஒரு கதை சிறுகதை ஒன்று எழுதியிருந்தேன் சமீபத்தில் முரசில், மொட்டைக்கில்லுங்கிற ஒரு டைப்பில் எழுதுற, அதாவது வெத்தலை கொள்ளையில சோச்சக்காங்கில் இருந்த ஒரு வெத்தலை கொள்ளையை மையமாக வச்சு எழுதின கதை. அது ரெண்டு கதாபாத்திரங்கள் இருக்குது அதில். அதில் ஒரு டவுனுங்கிற ஒரு டவுன் தான் நினைக்கிறேன், அந்த பேரோட ஒரு முஸ்லீமா, இன்னொரு டவுன், இன்னொரு பெண் ஒன்று. அவங்க ரெண்டு பேரும் தான் அந்த கதாபாத்திரம் அந்த கதையில எப்படி கஷ்டப்பட்டாங்க அந்த வெத்தலை கொள்ளை வேலை செய்யறது. அது சோச்சக்காங்கில் இருந்து எங்களோட வெத்தலை கூட தான் அது. அதே அடிப்படையாக வச்சு தான் அந்த கதையை எழுதியிருந்தேன். ஆனால் இப்போ என்ன நான் யோசிச்சு இவர் சொன்னது ரொம்ப உண்மை. அப்போ கதையை அப்படியே நான் வச்சிருக்கிறேன் ரெண்டு வகையாக. ஒன்று வந்து முரசுக்கு அனுப்பும் போது கொஞ்சம் குறுகியதாகவும், நான் ஆரம்பத்தில் எழுதினது விரிவானது இது அதையும் நான் வச்சிருக்கேன். அப்போ புத்தகமாக வெளியிடும் போது விரிவானது நீ சொல்றது போல எழுதினா இன்னும் இன்னும் பல விஷயங்கள் அதில் வந்து அமையும்.
ஆமா,
ஆமாம், சரி. இதெல்லாம் வரைஞ்ச ஓவியங்கள் அதெல்லாம் இந்த மாதிரி.
காய்ச்சல்.
இது கிட்டத்தட்ட கம்பங்கிற காலத்துல
அந்த கம்பம் மாதிரியே தான் உள்ளதுதான். இதான் அதை என்னுடைய ஆயில் பெயிண்டிங்ல எனக்கு ரொம்ப விருப்பம், அதை செஞ்சுட்டு வருவேன். சம்டைம்ஸ் என்ன செய்வேன்னு கேட்டீங்கன்னா, அந்த ஃபேஸ்புக்கில் அந்த மாதிரி எல்லாம் போடுவேன். அந்த அதாவது இந்த
ராகவேந்திரர் மாதிரி. ராகவேந்திரா இல்லையா?
இல்லை இந்த இது அதாவது குறுந்தொகையில் உள்ள ஒரு பகுதியில் பார்ப்பன மகனே பார்ப்பன மகன் என்று கூப்பிடக்கூடியதுல அதை வந்து அந்த கவிதையும் எழுதி அந்த அதுக்கு வந்து ஓவியங்களையும் வரைஞ்சி அந்த ஃபேஸ்புக்கெல்லாம் போடுறது, அது ஒரு எனக்கு ஒரு மகிழ்ச்சி.
ஓ ஆ ஆ
இது வந்து வாட்டர் கலர்ல செஞ்சது. ஆஃபீர் ரோடு பண்ணால் உங்களுக்கு ஞாபகம் இருக்கான்னு தெரியல, குயின் ஸ்ட்ரீட் ஆஃபீர் ரோடு உள்ள இதெல்லாம் இது வாட்டர் கலர்ல செஞ்சது. இந்த மாதிரி வரைகிறது எனக்கு கொஞ்சம் மகிழ்ச்சி. அப்பப்போ எழுதுவேன்.
ரொம்ப நன்றிங்க ஐயா.
சரி,
ஃபுல்லாகவே இருக்கா?
உங்களோட
சொல்லுங்க.
வேற யாரும் கேள்வி?
நீ சொல்லுங்க.
ரொம்ப நன்றி. நான் சில புத்தக நூல்கள் கொண்டு வந்திருக்கீங்க, யாராவது விருப்பம் இருந்தால் என் சொல்லி பெற்றுக்கலாம்.
நிகழ்ச்சி முடிஞ்ச நிகழ்ச்சி முடிஞ்ச.
ஒரு 5-6 புத்தகம். அப்படியா?
அப்புறம் கொடுத்துடலாம்.
நூலாசிரியர் கலந்துரையாடலுக்கு மிக்க நன்றி.